ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாளிடாத தாபங்கள் அத்தியாயம் இருபத்தி சாரி அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து, இறுதி அத்தியாயம். மெல்ல அவன் மார்பில் கை வைத்ததுதான் அவளுக்கு தெரியும். அதன் பிறகு என்ன நடந்தது என்று யோசிக்க மூளை திணறியது. ஆமாம், அவள் எப்ப தொடுவாள் என்று காத்திருந்தவன் அவள் தொட்ட நிமிடம் அப்படியே ஒரே ஜம்பில் அவள் மேல் தாவி படுத்தவன் அவள் முகமெங்கும் முத்தமிட்டான். ஏண்டி, உனக்கு என்ன தொட இத்தனை தயக்கமா? நான் உன் புருஷன் தாண்டி உன்னை மகனுடன் பார்த்த அந்த நாளில் இருந்து என் கைக்குள் எப்ப இப்படி வருவாயின்னு காத்திருந்தேன். கிட்டத்தட்ட அரை வருஷம் ஆக்கிட்ட. நான் கூட பயந்து போனேன். மகனுக்காக மட்டும்தான் என் கூட வந்திருக்கிறா போல, நம்மளை காய போட போறான்னு பயந்து போனேன். ம் என்று நொடித்த நதிநிலா, ஏன் நீங்களே தொட வேண்டியது தானே, நானா வேண்டாம்னு சொல்கிறேன்? ம் அந்த தப்பை மட்டும் திரும்பவும் பண்ணக்கூடாதுன்னு இருந்தேன். ஏன்? ஏன்னா சுயநினைவு இல்லாமல் மனைவியாக இருந்தாலும் தொடக்கூடாதுன்னு நினைப்பேன். முதல் முறை முத்து பயலால் அப்படி ஒரு சிக்கல் வந்துருச்சு. இப்பவும் சொல்கிறேன், அன்று உன் கூட வாழ்ந்ததை நான் தவறாக நினைக்கவே இல்லை. ஏன்னா உன் கழுத்தில் தாலி கட்டிய அடுத்த நொடி நான் உனக்கு கட்டுப்பட்டவனாத்தான் எனக்கு தோணுச்சு. ஷீலா கிட்ட நடந்ததை சொன்னபோது கொஞ்சம் வருத்தப்பட்டாலும் என்னை புரிஞ்சுக்கிட்டா. ஏன் நான் சுய நினைவு இல்லாமல் தொட்டதை கூட சொல்லித்தான் புலம்பினேன். அவள் அத்தனை ஆச்சரியப்பட்டாள். நான் எத்தனை முறை இப்படி சில பார்ட்டிகளில் குடித்துவிட்டு ஷீலா கூட வீடு வந்திருக்கிறேன் தெரியுமா? ஒரு ஆணாக அந்த அவஸ்தையில் இருந்திருக்கிறேன். சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும் ஷீலா, இந்த அவஸ்தையெல்லாம் என்னால் தாங்க முடியலை, ஓடிடு என்று அவளை விரட்டி இருக்கிறேன். அப்படிப்பட்ட நான் எப்படி அன்று உன்னை தேடி அறைக்கு வந்தேன்? அதுதான் எனக்கு புரியாமல் இருந்தது. அப்ப ஷீலா கூட நான் தொடர்பில் இல்லை. திருமணமான பிறகு உடனே அவளை தோழி என்று சொன்னாலும் சின்ன சங்கடம் இருந்துக்கிட்டே இருந்தது. அதனால் ரெண்டு பேரும் போனில் பேசுவது கூட இல்லை. அவளுக்கு ஜெர்மன் போகிற வாய்ப்பு வந்ததும் போய்விட்டாள். திருமணத்திற்கு பிறகுதான் இங்கே வந்தா. அப்போ நாங்கள் திரும்ப பேசினோம். இப்போ எங்கள் மனதில் எந்த சங்கடமும் இல்லை, காயமும் இல்லை. காலமும் அவளுடைய திருமணமும் இருவருக்குமே ஒரு தெளிவை கொடுத்தது. அப்பத்தான் ஷீலா சொன்னாள், என்னதான் போதை என்றாலும் என்னிடம் ஓடிப்போ என்று சொன்னவன் அவளை தேடிச் செல்ல ஒரே காரணம் மஞ்சள் கயிறு மேஜிக் தான். தாலி கட்டிய மனைவி என்ற உரிமை கொடுத்த தைரியம்தான் உன்னை அவளை தேடி போக வச்சது. அவளும் நீ தொட்டதும் இணைந்ததும் இது அதே மஞ்சள் கயிறு மேஜிக் தான். அந்த உரிமைதான் உங்களுக்கு இடையே அந்த உறவு நிகழ்ந்தது என்றாள். அதன் பிறகுதான் எனக்கும் சில விஷயங்கள் புரிந்தது. நம் கலாச்சாரத்தில் தாலி கயிறு எத்தனை புனிதமானதாக கருதப்பட காரணம் நமக்குள் வேரூன்றி இருக்கும் இந்த கலாச்சாரம்தான் என்றான்.
அச்சோ, இறங்குங்க, மூச்சு முட்டுது. முட்டட்டும், நல்லா முட்டட்டும் என்றவன் அவள் காதோரம் குனிந்து அள்ளி கொள்ளவா பள்ளி கொள்ளவா என்று கேட்க, அள்ளிக்கொண்டு பள்ளி கொள்ளடா என் புருஷா என்று நதிநிலாவும் அவனை அணைத்து அவன் காதிற்குள் அனுமதி கொடுக்க, அப்புறம் என்ன, வெண்மேகம் சூழ்கொண்டு கருமுகிலாய் தென்றல் காற்றில் மிதந்து இடி மின்னல் வெட்டி பெரும் சூறாவளியாய் சுழன்று அடித்து வெண்தாரையாய் அவன் மேகங்கள் தாபங்கள் அவளுக்குள் கரைய அவன் உணர்வுகளை தாளிடாமல் அவனோடு இணைந்து மோகமலையில் நனைந்து முத்தாடி முத்தாடி முத்தெடுத்தாள். இத்தனை வருடங்கள் அவளுக்குள் இருந்த காதலும் அவனுக்கான தாபமும் தவிப்பும் இன்று மன்னவன் தொட்டதும் கட்டவிழ்ந்து ஊழிக்காற்றாய் சுழன்று அடிக்க அந்த சின்ன பூ அவனை தாங்கிக் கொண்டாள். ஐந்து வருடங்களுக்கு பிறகு அந்த பெரிய மண்டபம் உறவினர்களால் நிரம்பி வழிந்தது. அன்றுதான் நதிநிலா கனிநிலா இவர்களின் பிள்ளைகளுக்கும் வானதியின் பிள்ளைக்கும் காது குத்து. ஒன்பது வயது அபிநந்தன், கபிலனுக்கு எட்டு வயது. அபியுக்தன் நதிநிலா அமெரிக்கா சென்று ஐந்து வருடங்களுக்கு பிறகு இப்போதுதான் வந்திருக்கிறார்கள். அதனால்தான் காதுகுத்த இவ்வளவு லேட். முதலில் மனையில் விசாகன் அமர்ந்து இருக்க பக்கத்தில் மகிபாலனையும் அமர வைத்தாள் நதிநிலா. ஏனென்றால் அவளுடன் பிறந்த விசாகனை விட மகிபாலன் பலமுறை மாமியாரிடம் தனக்காக சண்டை போட்டிருக்கிறான். அவளுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறான். மாமியார் பதுக்கிய பணத்தை வெட்ட வெளிச்சமாக்கி, இனி நீ உன் அம்மாவுக்கு பணம் கொடுக்க வேண்டியது இல்லை, நீ கொடுத்த பணமே நிறைய வச்சிருக்காங்க என்று அவர் ஆதாரத்துடன் காட்டியதால் தான் அபியுக்தன் நம்பினான். நாத்தனார் கணவர் என்றாலும் கூட பிற கூட பிறந்தவன் போல் ஆதரவாகவும் அனுசரணையாகவும் இருந்தவன். அதனால் தன் சின்ன மகன் அபினேஷை அவன் மடியில் வைத்து காது குத்தினார்கள். அடுத்து விசாகனின் மடியில் வைத்து கபிலன் கவினிலா கனிநிலா கனிநிலா வேலனின் பிள்ளைகளுக்கும் காது குத்தினார்கள். விசாகன் நான்கு பிள்ளைகளுக்கும் தோடு உடை மற்ற சீர் சாமான்கள் வாங்கி வந்திருந்தான். அதை பார்த்த விஜயா, ம் அன்னாடங்காட்சியை கூட கடனை உடனே வாங்கி மாமத்தனம் சிறப்பாக வர்றாங்க. என் மகன் சம்பாத்தியத்துக்கு ஆளுக்கு ஒரு கிராம் தோடு வாங்கியிருக்கானுங்க. என் பேரங்களுக்கு வைரத்தோடு போடணும். எல்லாம் அந்த மனுஷன் பண்ணிட்டு போன வேலை. ஒன்றுமில்லாத குடும்பத்தில் என் மகனை மாட்டி விட்டுட்டு மகராசனாக போய் சேர்ந்துட்டாரு அந்த மனுஷன். எனக்குத்தான் மனசு கடந்து அடிச்சுக்குது என்றார். காமாட்சி நான்கு பேரன் பேத்தியையும் நிற்க வச்சு நதிநிலாவிடம், இந்தா நிலா, இந்த வைர ஆரத்தை என் பேத்திக்கு போட்டுவிடு என்றார். கவிநிலாவிற்கு வைர ஆரத்தை போட்டாள் நிலா.
அத்தை தோடு எப்படி போடுறது என்று நதிநிலா கேட்க, அடி கூறுகட்டவளே, ஒரு குண்டுமணி தங்கமனாலும் தாய்மாமன் போட்டது தாண்டி ஒசத்தி, தோடு போதும் என் பேரன்களுக்கு இதை போடு என்று வைரம் பதித்த மூன்று சங்கிலிகளை கொடுத்தார். பெரியம்மா இது எதுக்கு இவ்வளவு காஸ்ட்லியா என்று அபியுக்தன் சொல்ல, எனக்கு அஞ்சு பேரன் பேத்தியும் ஒன்று தாண்டா, வாங்க அடுத்த பேத்திக்கு காது குத்தணும் என்றதும் சிரித்து கொண்டே அபியுக்தனும் விசாகனும் ஒட்டி உட்காரு. இருவரின் இரு அபியுக்தனும் விசா அபியுக்தனும் வேலனும் ஒட்டி உட்கார இருவரின் தொடையில் அமர்ந்தாள் வானதியின் மகள் அக்ஷிதா. இன்னொரு பிள்ளை பெத்தா என்ன, இந்த காலத்து பிள்ளைக வளர்க்க சோம்பேறிப்பட்டு ஒன்று போதும்னு விட்டுருதுக என்று காமாட்சி அங்கலாய்க்க முத்தழகி முகம்கொள்ளா புன்னகையுடன் இருக்க பேத்திக்கு காது குத்தினார்கள். அவள் அவள் அழுது முடித்த பிறகு வேலன் தங்கத்தில் ஆரம் போட அபியுக்தன் அழகான நெக்லஸ் போட்டான். அபியுக்தன் ஒரு வளையல், வேலன் ஒரு வளையல். மாமா மோதிரம் என்று அவள் கேட்க அத்தனை பேரும் சிரித்தார்கள். அத்தை நான் போடுறேன்டி மோதிரம் என்று அக் அக்ஷிதாவிற்கு மோதிரம் போட்டாள் நதிநிலா. மாதங்கி மாதங்கி பொறுமினாள் அம்மாவிடம், பாருங்க எவ்வளோ யாருக்கோ இப்படி அள்ளி போடுறாளுக, கூட பிறந்தவன் மகளுக்கு சடங்கு வச்சேன், இந்த நதிநீலா வர முடியாதுன்னுட்டா, அந்த சின்ன குட்டி கனிநீலா சும்மா பேருக்கு செத்த வந்துட்டு சபையில் இது பெரிய அத்தை நதிநிலா கொடுத்ததுன்னு ரெண்டு பவுன் போட்டா, இது ஏன் பங்குன்னு ரெண்டு பவுன் போட்டா, இவளுகளுக்கு என்ன கொள்ள காசா இல்லை, கூட பிறந்தவன் மகளுக்கு பத்து பவுன் போட்டா என்ன குறைஞ்சா போவாளுக. இப்போ பாருங்க இந்த வானதி யாரு, ஒன்று விட்ட மாமா மக, அவ புள்ளைக்கு பத்து பவுன் போட்டிருக்காளுக, இதெல்லாம் அநியாயமா இல்லையா? என் புருஷன் என்னடானா தங்கச்சி புள்ள நாலு பேருக்கும் ஒரே மாதிரி தான் செய்வேன்னு செய்கிறாரு என்றதும் அதுவரை பின்னாடி நின்று கேட்டுக்கொண்டிருந்த முத்தழகி, ஆத்தா மாதங்கி நாலு பேருக்கும் ஒரே மாதிரி அப்படி என்ன போட்டீங்க, ஒரு கிராம் தோடுதானே, அவங்க உன் மகளுக்கு போட்டதுல கால்வாசியாவது போட்டியா, இல்லையே, அப்புறம் என்ன பேச்சு என்றதும் மாதங்கி அம்மா அவளை இழுத்து கொண்டு போயிட்டார். பேசாம இருடி, விஜயா மதினியே வாயை மூடிக்கிட்டு இருக்கு என்றார். விஜயா அத்தை ஒன்றும் சும்மா இல்லை, அடுத்த வாரம் வெண்பனி மகளுக்கு சடங்கு, அதுக்கு அவங்க வந்துதானே ஆகணும், வராட்டி அத்தை அவரை சும்மா விடுமா என்ன, சும்மா விடுமா என்ன, அதுதான் எல்லா விசா விசேஷத்தையும் ஒன்றா முடிச்சுக்கிட்டு போகலாம்னு தானே வந்திருக்காக என்றாள். உண்மைதான், இந்த ஐந்து வருஷம் அபியுக்தன் குடும்பம் இங்கே வரலை, அதற்காக செலவு இல்லாமலா இருந்தது? அவன் அமெரிக்கா சென்ற ஆறு மாதத்தில் சின்ன மகனுக்கு பெண் பார்த்து கல்யாணத்துக்கு வா என்றார்கள். வேற என்ன?
அன்பாகவா கூப்பிடுகிறார்கள்? கல்யாண செலவுதான். அந்த நேரம் நதிநிலா மூன்று மாத கர்ப்பம். எனவே நான் வர முடியாது. அத்தான் கல்யாணத்தை நடத்துவாரு என்று பேச்சை முடித்து கொண்டான். என்னது அவரா? அவர்கிட்ட எல்லாம் வாங்க முடியாது, காசு வாங்க முடியாது என்று விஜயா மகனிடம் குறை சொல்ல, என்கிட்ட பணம் இல்லை, இப்போத்தான் வந்து ஆறு மாதம் ஆகுது, பணம் என்ன இங்கே மரத்திலையா காய்க்குது பிடுங்கி கொடுக்க? அத்தான் கிட்ட கடன் வாங்க சொல்லி இருக்கிறேன். தேவைனா தேவையான செலவை அவர் பண்ணுவார், தேவையில்லாத ஆடம்பரம் பண்ணாதீங்க என்றதோடு அவன் அதன் பிறகு ஃபோனை எடுக்கலை. ஆனால் மகிபாலனுக்கு பணம் அனுப்பி குறையில்லாமல் கல்யாணத்தை முடிச்சு கொடுங்க அத்தான் என்றான். நீ ஒரு இழுச்சவாயண்டா, அதுதான் எல்லாரும் உன் தலையில மிளகாய் அரைக்கிறானுங்க என்று திட்டிய மகிபாலன் மாமியார்கிட்ட மல்லு கட்டித்தான் கல்யாணத்தை நடத்தி முடித்தான். ஏனென்றால் என்கிட்ட பணம் இருக்குன்னு தெரிஞ்சதால தெரிஞ்சதால எனக்கு பணம் அனுப்பலை, இப்படியாவது என் பிள்ளைகளுக்கு அவன் செலவு பண்ணட்டும் அப்படின்னு பார்த்தா பொண்டாட்டிக்கு செலவு பண்ணுறான்ல, என் பிள்ளைகளுக்கும் பண்ணட்டும் என்று செலவை இழுத்துவிட பணம் இல்லை என்று மகிபாலன் கைவிரித்து விட்டார். வெண்பனியின் மகளின் சடங்கு மகிபாலன் மகளு மகளின் சடங்கு மகிபாலன் மகளுக்கு சிறப்பாக செய்தார்கள். அபியும் நிலாவும் விஜயா வாயவே திறக்கலை. மகிபாலன் திட்டினான், இவ்வளவு செய்யணுமாடா, நாளைக்கு முகிலுக்கும் நீதாண்டா செய்யணும் என்று. இல்லத்தான், முகிலின் மகளுக்கு காது குத்தினதோ காது குத்தி தோடு செயின் போட்டேன். எனக்கு ஊரில் இடம் வாங்கி பார்த்து பார்த்து நான் சொன்னபடி வீடு கட்டி கொடுத்தீங்க. பணம் என்னோடது என்றாலும் உழைப்பெல்லாம் உங்களோடது தானே. அப்பா மாதிரி எனக்கு தோள் கொடுக்குறீங்க. உங்களுக்கு செய்யாமல் நான் யாருக்கு செய்வேன்? இந்த அஞ்சு வருஷத்தில் என் வருமானத்தை விட பத்து மடங்குக்கு மேலே நான் கடன் வாங்கி இருக்கிறேன். வேலன் வட்டி இல்லாமல் இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தாரு. நீங்கள் கேட்க சொன்னதால் அம்மா கிட்ட ஒரு வருஷத்தில் திருப்பி தர்றேன்னு த திருப்பி தர்றேன், அந்த உங்கள் பணத்தை கொடுங்கன்னு கேட்டதுக்கு முடியாதுன்னு சொல்லிடுச்சு. வேலன் தந்தார். மதி கல்யாணம், முகில் வானதி மகளுக்கு காது குத்து, என் பிள்ளைகளினுடைய காது குத்து செலவு, வீடு கட்டின செலவு, இடம் வாங்கின செலவு என்று பெரும் செலவு. எனக்காக நதிநிலா அங்கே வேலைக்கு போறா. எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்கிருவேன், தாங்குறேன். நீ தாங்கிறது நீங்களும் அப்பாவும் எனக்காக நதிநிலாவை கொடுத்திருக்கிறீங்க, அது போதும் என்றான். குடும்ப படம் எடுக்க வாங்கப்பா என்று கூப்பிட்டார்கள். வெண்பனி எல்லாரையும் கூப்பிட நதிநிலாவை நதிநிலாவையும் அபியையும் கூப்பிட்டு தன் அருகே வைத்து கொண்டான் மகிபாலன்.
உறவில் நல்லது கெட்டது எல்லாம் உண்டு. அதுக்காக யாரையும் விலக்கக்கூடாது. இதோ மனைவியின் தோளில் ஒரு கை போட்டு அணைத்தபடி சேரில் இருந்த விஜயாவின் தோளிலும் ஒரு கை போட்டு போட்டோ எடுத்துக்கொண்டான் அபியுக்தன். தவறுவது மனித இயல்பு. அந்த தவற்றை புரிந்து கொண்டு திருந்துவது நல்லது. அபியுக்தன் தன் தவறை புரிந்து கொண்டு திருந்தி கொண்டான். அவர்கள் நலமுடன் வாழ வாழ்த்தி விடைபெறுவோம். நன்றி. சுபலதா. இந்த நாவல் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதனுடைய நிறை குறைகளை கமெண்ட்டில் சொல்லுங்கள், கேட்கலாம். நன்றி.